இப்போது பைல் 2க்கு என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். Samuel angel. இப்போ 3 கால் தலைகீழாக வருதுப்பா, தலைகீழாக வைக்கவே இல்லையே. ஃப்ரெண்ட்ஸ், பைல் 2 சூஸ் பண்ணவங்க இப்போ கரண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் இந்த பைல் சூஸ் பண்ணவங்களும் பிரேக்கில் இருக்கீங்கப்பா. ஆமாம் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட அந்த பிரேக் சுச்சுவேஷன் என்ன பண்ணியிருக்குன்னா, நீங்கள் ரொம்ப over thought, over thinking, sleepless nights இதுதான் போயின்ட்டுருக்கு. யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க உங்களுக்கான நிறைய கைடன்ஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் கவனிக்கிறதில்ல. உங்களுக்கான சைன் கொடுக்குறாங்க. உங்களோட அந்த என்ன சொல்கிறதுனா, உங்களோட ஹீல், உங்களை வந்து எப்படி நீங்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு உங்களை வந்து உங்களுக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ரிசீவ் பண்ணிக்கணுங்கிற அந்த டாக்டிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் கவனிக்கிறதில்ல. நீங்கள் நினச்சிங்கன்னா மாற்ற முடியும். You are the powerful manifester. இப்படி ஒரு கெப்பாசிட்டி இருக்க பர்சன் நீங்கள் இந்த மாதிரி இருக்கீங்க. இந்த ரீடிங் பார்க்குறவங்க மிதுனம், துலாம், கும்பம், மேஷம், சிம்மம், தனுஷ், கன்னி, மகரம், ரிஷபம், இந்த 9 ராசி அல்லது லக்னத்துக்கு அதிகமாக தெரியுது. ஒரு சிலர் நீங்கள் கடகம் விருச்சிகத்தில் கூட இருக்கலாம், கடகம் விருச்சிகம் மீனத்தில் கூட இருக்கலாம். உங்களோட ஏஜ் குரூப்லாம் பிலோ 30 தான், 30, ஒரு சிலர் 35 கூட இருக்கலாம். ஆனால் 35 கீழே தான் இருக்கீங்க. ஓகேவா? ஒரு சிலர் வந்து 25க்கும் பிலோவாக இருப்பீங்க. 25, 30 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கீங்க. என்ன பண்ணலாம் உங்களை? என்ன பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன ரெமெடி? உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாச்சு, ஆனால் உட்காந்து இந்த இதில் இருக்கீங்க. இதுலேருந்து ஹீல் ஆகணுங்க. நீங்கள் இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களோட மேனிஃபெஸ்டேஷனை வைங்க, ப்ரேயரை வைங்க, கண்டிப்பாக அது உங்கள்கிட்ட வந்து சேரும். அது உங்கள் லைஃப்பை வந்து எப்படி கொண்டு வந்து சேர்க்கணுமோ அப்படி சேர்ப்பாங்க. பட் அதுக்கு நீங்கள் உங்களை வந்து தயார் பண்ணிக்கோங்க. உங்கள் மனசு என்ற அந்த மண்ணை நல்லபடியாக வச்சுக்கோங்க. அந்த மண்ணுக்குள்ளே என்னெல்லாம் புதஞ்சு கிடக்குதோ அந்த தேவையற்ற அந்த குப்பை கச்சாடஸ் எல்லாத்தையும் தூக்கி வெளியே வீசுங்க. அது எப்படி மேடம் மிஸ் அது தெரியலையே, அதனால தானே இப்படி உட்காந்து நான் புலம்பிகிட்ருக்கேன், சோறு தண்ணி கூட தின்னாமல் என் வேலையில் கான்சன்ட்ரேஷன் இல்லை, இப்படி இருக்கேன் நான் அப்படி சொல்லிகிட்ருக்கீங்களா? இதை மோஸ்ட்டாக பார்க்குறது மெயில் எனர்ஜி நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு சிலர் ஃபீமேல் எனர்ஜி இருக்கீங்க. உங்களுக்கான அன்பான பர்சன், உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவான பர்சன் உங்கள் லைஃப்பில் வராங்க கைஸ். நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிங்கன்னா வருவாங்க. அவங்க வந்து கடகம், விருச்சிகம், மீனம் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு கன்னி, ரிஷபம், மகரம், ஒரு சிலருக்கு வந்து மேஷம், சிம்மம், தனுஷ் இந்த ராசி அல்லது லக்னத்தில் இருப்பாங்க. ஓகேவா? ஒரு சிலர் வந்து உங்களை சுற்றி இருக்கிற சில ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லைனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் மூவ் ஆன் பண்ண விடாமல் உங்களை ஸ்ட்ரக் பண்ணுது. ஒரு சிலர் வந்து நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கீங்க, ஃபர்தராக நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்க்கு வந்து ஏதாவது முயற்சி பண்ணலாமா, இல்லைனா இது வந்து புது காதலாக கூட இருக்கலாம். ஒரு சிலருக்கு நீங்கள் வந்து பிலோ 20, 25 இருப்பீங்க. யோசனை மட்டும் ஐடியா வந்திருக்கு இப்போ கரண்ட்டில், அதை செயல்படுத்தலாமா வேணாமா அப்படின்ற இதில் இருக்கீங்க. ஒரு சிலர் ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லைனா உங்களோட ஃபேமிலிக்குள்ளேயே தேர்ட் பார்ட்டி இருப்பாங்க. உங்களுக்கு அந்த பிரேக்கை கொடுத்துருக்காங்க, அதாவது உங்களோட உறவு ரீதியான பிரச்சனைக்கு தேர்ட் பார்ட்டி இன்னும் இன்வால்மெண்ட்டில் இருக்காங்க. ஓகேவா? அது என்னன்னு பாருங்கள். ஒரு சிலர் ரீகன்சிலேஷன்ஸ்க்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களா? கண்டிப்பாக உங்கள் பர்சன் வருவாங்க கைஸ். ஹாப்பியாக ரீகன்சிலேஷன் இருக்குது. அவங்க உங்களுக்கு நிறைவான ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சனாக தான் வருவாங்க. ஆனால் அவங்கள நான் சொன்ன மாதிரி இந்த ஆழ்மன பதிவுகள் ரெக்கார்ட் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் மண்ணுன்ற அந்த மனசுக்குள்ளே கச்சாஸ்லாம் போட்டு விதைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் தூக்கி வெளியே போடுங்க, கிளன்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதெல்லாம் மித்த தெரியலன்னா டிவைன் பாத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அது என்ன ஏதுன்னு சொல்கிறேன். அது ஆரா ஸ்கேன் இருக்குது, அதில் அந்த மாதிரி ஆழ்மன பதிவுகள் உங்களுக்கோ இல்லை அவருக்கோ இருந்தால் கூட அவர் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த சுச்சுவேஷன் இருக்குது. பட் ஆனால் அது வந்து எல்லாத்தையும் கெடுத்து விடும். அந்த பேலன்சிங் உங்களுக்கு வந்து எமோஷ்னல் பேலன்சிங், ஃபைனான்ஸ் பேலன்சிங் எல்லாமே கொடுக்கக்கூடிய பர்சனாக தான் அவர் வராரு. ஸோ நீங்கள் கொடுக்குற அன்பு உங்களுக்கு திரும்ப வரும். அது நீங்கள் அன்பு கொடுத்தாலும் சரி, ஹார்ட் ஒர்க் கொடுத்தாலும் சரி, அதை வந்து அவர் திருப்பி கொடுக்குற அளவுக்கு தான் அவர் வந்து ஒரு கேப்பபிலிட்டியோடு வராரு. இப்படி ஒரு நல்ல சுச்சுவேஷனில் வர்றவங்கள உங்களோட அந்த டவுட்டான அந்த மைண்ட் செட் என்ன பண்ணும், இப்போ நீங்கள் இப்போ வந்து அவர் வந்து ஓகே மேடம் அப்படி வராரா, நான் உடனே ஹீல் ஆயிடுறேன் அப்படின்லாம் நினச்சி இப்போ கரண்ட்டில் நீங்கள் அவரை பற்றி தப்பான விஷயங்கள்லாம் பழசில் போட்டு வச்சுருப்பீங்க. அந்த ஏற்றுக்காத மனம் ஏற்றுக்காத விஷயங்கள்லாம் ரெக்கார்டில் இருக்கும். அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணிங்கன்னா தான் இந்த அவர் கொடுக்குற இத்தனை சப்போர்ட்டையும் உங்களால் வந்து முழுதாக ஏற்றுக்க முடியும். உங்களோட கார்டியன் ஏஞ்சல் வந்துட்டாங்க. அவங்க சொல்கிற விஷயம் இதுதான், நீ இப்போ வந்து ரொம்ப ஆசிலேஷனில் இருந்துகிட்ருக்க, எமோஷ்னல் இதில் வந்து ஒரு பேலன்சிங் இல்லாமல் இருந்துகிட்ருக்க, பேலன்சிங் கொடு, அப்போ தான் உனக்கான அந்த பிரைட் ஃப்யூச்சர் இருக்கும்னு சொல்கிறாங்க. What a பியூட்டிஃபுல்ப்பா, சூப்பர் சூப்பர்ப்பா, வாவ். நீங்கள்லாம் வந்து ஏஜ் குரூப் சொல்கிறேன், பிலோ 35, ஒரு சிலர் 40, உங்கள் பர்சன் வந்து 40ல் இருப்பார், ஓகேவா? நீங்களாம் 35ல் தான் இருக்கீங்க. ஸோ உங்களை ஹீல் பண்ணிக்க சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரியே ஒரு ஆஃப் மைண்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனை வந்து ரீகன்சிலேஷன் வராங்க, அவங்களும் மனம் திருந்தி வராங்க. அவங்களையும் நீங்கள் வந்து இப்போ விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லை, இது திருப்பி நமக்கு வந்து இந்த ஸ்ட்ரகிள் ரிப்பீட் ஆகாமல் இருக்கணும்னா உங்களையும் ஸ்டேபிள் பண்ணுங்கள். அவருக்கு அந்த மாதிரி ரெக்கார்டு ஏதாவது இருக்கான்னா அதையும் செக் பண்ணுங்கள். ஆர்எஸ் ஸ்கேனில் வந்து எல்லாமே தெரியும். ஆழ்மன பதிவுகள் ரெண்டு பேருக்கும் இருந்துச்சுன்னா அதை தூக்கி எறிஞ்சிட்டு அதை கிளன்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு பேரும் பவர் பண்ணிக்கோங்க. உங்களோட லைஃப்பை நல்லபடியாக வாழுங்க. ஓகே, 4 பேருக்கு சொல்லுங்கள். நீங்கள் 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 உங்களுக்கு கிடைச்ச இந்த சக்ஸஸை 4 பேருக்கு வந்து சொல்லுங்கள். அதுதான் டிவைன் பாத்துக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு பெரிய விஷயம். ஓகேவா? நன்றி உணர்வு. சரி, ஒரு சிலர்ப்பா நிறைய ஃபெயிலியர் பார்த்துருக்கீங்க ரிலேஷன்ஷிப்பில். இப்போ வந்து சில அதிரடி முடிவுகள் கரண்ட்டில் எடுக்க போகிறீங்க, மைண்டில் யோசித்து வச்சுருக்கீங்க. ஒரு தெளிவான மைண்ட் செட், நான் கண்டிப்பாக இதை அச்சீவ் பண்ணுவேன் அப்படி சொல்லிவிட்டு நான் இந்த நியூ ரிலேஷன்ஷிப்காக நான் வந்து மூவ் ஆன் பண்ண போகிறேன்னு சொல்லிவிட்டு யாராவது முயற்சி பண்ணுறீங்களா? நீங்கள் பிலோ 20 இல்லைன்னா 25ல் இருப்பீங்க. ஆனால் பழைய ரெக்கார்டு இருக்குது. இப்போ தான் நான் சொல்லின்னு இருந்தேன் அந்த ரெக்கார்டை பற்றி, அதை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு. ஆர்எஸ் ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த பழைய ரெக்கார்டு அந்த மண்ணுக்குள்ளே புதஞ்ச அந்த குப்பை கச்சாஸ்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு அதை தூர தூக்கி போட்டு அப்புறம் இந்த முயற்சியை பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து இப்போவும் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இந்த ரிலேஷன்ஷிப்பை போன அந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி ஒரு சண்டை சச்சரவு இல்லைன்னா அந்த திரும்பி போனார் பார்த்தீங்களா, அது உங்களோட எக்ஸ்பர்சனாக இருக்கலாம். அது ஃபீமேலோ மேலோ திரும்ப திரும்ப வருவாங்க, திரும்ப திரும்ப கிளாஸ் உங்களுக்கும் அவங்களுக்கும். நீங்களும் வந்து வரைஞ்சி கட்டின்னு தான் நிற்கிறீங்க, நீங்களும் வந்து விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. ஓகேவா? நீங்களாம் வந்து ஒரு 35 அந்த மாதிரி ஏஜ் குரூப்பில் தான் தெரியுறீங்க. 30, 35, 40க்குள்ளே தான் இருப்பீங்க. ஏன்பா மிதுனம், துலாம், கும்பம், நீங்கள் கடகம், விருச்சிகம், மீனம், இந்த 6 ராசி அல்லது லக்னத்தில் இருப்பீங்கப்பா. உங்களுக்கு ஏஞ்சல் என்ன சொல்கிறாருன்னா, சரியான முடிவெடு, ஒன்று அவர் கூட இப்படி தான் வாழணுமா அப்படியா, அப்படி இல்லைன்னா நியூ டைரக்ஷன். உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யூனிவர்ஸ் ரெடியாக இருக்குது, சாவி உன் கையில், அவ்வளோதான். அப்படிதான் சொல்லிவிட்டார். ஓகேவா? இனிமேல் வந்து டிசிஷன் நீங்கள் தான். நானே எல்லாம் சமாளிச்சுக்கிறேன், எனக்கு என் தலையெழுத்து இவ்வளோ தான், நான் இப்படியே தான் வாழணும், நான் வந்து மற்றவங்களுக்காக தான் நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் குடும்பத்துக்கு உங்களை சார்ந்தவங்களுக்கு தான் நீங்கள் உங்களோட இன்டென்ஷனை கொடுத்துட்டு இவ்வளோ நாள் வாழ்ந்தீங்க. இப்போ உங்களுக்காகவும் அதே மாதிரி இருக்காதீங்க. உங்களுக்காக கொஞ்சம் வந்து ஸ்டெப் எடுங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளுக்கு யார்கிட்டையாவது கேளுங்க, இல்லைனா டிவைன் பாத்தில் கேளுங்க. உங்களுக்கு யூனிவர்ஸ் ரெடியாக இருக்குது. உங்களுக்கு எந்த டைரக்ஷன் மூவ் ஆன் பண்ணணும்னு ஸ்ட்ரகிளில் இருந்துகிட்ருக்கீங்க கைஸ். இப்போ நான் சொல்கிற இந்த ஸ்ட்ரகிள் உங்களுக்கு யாருக்கு இருக்கோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு நியூ டைரக்ஷன் தான் பெஸ்ட்டு வேன்னு சொல்கிறாரு. ஆனால் உங்கள் மனசு அந்த பழசுக்கு போகிறத பற்றியும் அதில் ஒரு கடினத்தன்மையில் இருக்குது, அதை விட்டு கொடுக்க முடியல உங்களால். ஆமாவா இல்லையா? ஆனால் நீங்கள் நிறைய அதுக்காக முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கீங்க, எதுலேயும் சக்ஸஸ் பார்க்கல. நீங்கள் பிலோ 35 40 அந்த ரேஞ்சில் இருப்பீங்க, ஒரு சிலர் 25ல் இருக்கீங்க. நீங்கள் வந்து புது டைரக்ஷன் தான் உங்களுக்குன்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு டவுட் இருக்குன்னா பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. அந்த ஆழ்மன பதிவுகள், அந்த மண்ணுக்குள்ளே வச்சுருக்க குப்பையை கிளறி அதுக்குள்ளே எவ்வளோ எவ்வளோ ஆழத்தில் அது இருக்குது. மன ரெக்கார்டு வந்து மேலோட்டமாலாம் இருக்காது, அது ரொம்ப டீப்பாக இருக்கும். அதை கிளென்ஸ் பண்ணி பவர் பண்ணுறது வித்தியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் பண்ணுங்கள். யாராவது அது மாதிரி எங்கேயாவது கிடச்சா போய் பண்ணுங்கள், தெரிலனா டிவைன் பார்த்தா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் வந்து மேஷம், சிம்மம், தனுஷ், கன்னி, மகரம், ரிஷபம் இந்த 6 ராசி லக்னத்துக்கு அதிகமாக தெரியுது கைஸ். நீங்கள் உங்களை ஹீல் பண்ணிக்கணும். உங்களை ஹீல் பண்ணிக்கிட்டு மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் அந்த நியூ பிகினிங்ஸில் கூட உங்களோட ஏஜ் குரூப்க்கு ஏற்ற மாதிரி பர்சன் வருவாங்க. அவங்களும் வந்து மேஷம், சிம்மம், தனுஷ் அந்த ராசி அல்லது லக்னம், ஒரு சிலர் கன்னி, மகரம், ரிஷபம் அந்த ராசி அல்லது லக்னம். இந்த ரீடிங் பார்க்குறவங்க மிதுனம், துலாம், கும்பம், கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ராசி அல்லது லக்னத்துக்கு அதிகமாக தெரியுது. ஒரு சிலர் கன்னி, ரிஷபம் அண்ட் மகரம். ஓகேவா? அந்த 3 ராசிக்கு அதிகமாக தெரியுது. ஸோ நான் சொன்ன விஷயங்கள்லேருந்து உங்களை ஹீல் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அந்த பாஸ்ட் லைஃப்பில் இருக்கிற அந்த சுச்சுவேஷனையே நீங்கள் வந்து யோசிச்சுட்ருக்கீங்க. உங்களோட ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அபவ் 35 40ல் இருப்பீங்க ஒரு சிலர். ஓகேவா? நீங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. உங்களோட எதிர்பார்ப்புகள் இந்த ரிலேஷன்ஷிப்காக கூட இருக்குது. உங்களோட மூணு எனர்ஜி பவர் கம்மியாக இருக்குது, இது ஒரு சிலருக்கு. ஸோ உங்களோட கார்டியன் ஏஞ்சல் உங்களுக்கான அந்த ப்ரேயருக்கான விஷயங்களை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. வாங்கிக்க நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? இதுக்கு மேலே ரீடிங் இல்லைப்பா, அவ்வளோதான் சொல்லிட்டாங்க. உங்களை அப்டேட் பண்ணிக்க சொல்கிறாங்க. ஓகேவா? அவங்க சொன்ன இத்தனை கைடன்ஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக செமையாக வந்து இது பார்த்தீங்கன்னா இந்த 3 கார்டுமே வந்து மேஜர் ஆர்கானா கார்டு. இதுக்கு மேலே ரீடிங் இல்லைப்பா, இது அவ்வளோதான்ப்பா. இவ்வளோ கொடுத்துட்டாங்கப்பா. இது இவ்வளோ அழகாக வந்து ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க, இந்தந்த சுச்சுவேஷனில், இந்த ஏஜ் குரூப்பில் இப்படி இருக்கீங்க, அது எதனால் அந்த இது இருக்குது. இவங்க கொடுக்குற அந்த பிளெஸ்ஸிங், உங்களுக்கான அந்த சோல்மேட் கனெக்ஷன்ஸ், ஒரு சிலருக்கு சோல்மேட் கனெக்ஷன் கூட வரத்துக்கு சான்சஸ் இருக்குப்பா. இவர் சாமுவேல் ஏஞ்சல் உங்களுக்கு அற்புதமாக அந்த கைடன்ஸ் கொடுக்குறாரு. மைக்கேல் ஏஞ்சல் அண்ட் சாய் பக்தர்கள் அண்ட் முருகரோட பக்தர்கள் நீங்கள் பார்க்குறீங்க. ஆமாம் கரெக்ட்? ஆமாண்ணா எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க. ஓகேவா? நான் சொன்ன இந்த ராசிகளுக்கு அந்த மேஷம், சிம்மம், தனுஷ் அண்டு கன்னி, மகரம், ரிஷபம், மிதுனம், துலாம், கும்பம், இந்த 9 ராசிகளுக்கு ரொம்ப நல்ல அக்யூரேட்டாக வருது. உங்களோட ஏஜ் குரூப் பிலோ 35 அந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலர் 30 கூட இருப்பீங்க. உங்களுக்கான சோல்மேட் கனெக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏஜ் குரூப்பில் வருவாங்க. இதுக்கு மேலே குருவோட அந்த இது வந்து வழிகாட்டுதலை ஃபாலோ பண்ண சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம். உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி அந்த ஆழ்மன பதிவுகள், அந்த மண்ணை கிளறி அந்த குப்பையெல்லாம் தூக்கி போடுறதுக்கு யாருக்காவது சர்வீஸ் தெரியும்னா போய் பண்ணிக்கோங்க. தெரியாது அப்படின்னா டிவைன் பாத்தை கான்டாக்ட் பண்ணி பண்ணிக்கோங்க. பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. இன்னும் அக்யூரேட்டாக நீங்கள் வந்து ரீடிங் வாங்கணுன்னா. ஓகேவா? ஓகே, பைல் 2 உங்களுக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லுங்கள். மோஸ்ட் ஆஃப் இந்த ரீடிங் பார்க்குறவங்க கூட சில பேர் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஹீலர்ஸு, டீச்சர்ஸு, என்ஜிஓஸில் ஒர்க் பண்ணுறவங்க. உங்களை இந்த சுச்சுவேஷன் மாறும், நீங்கள் உங்களை ஹீல் பண்ணிக்கிட்டு வெளியே வாங்க. உங்களுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. அந்த பழைய சைக்கிள் மாறி நியூ சைக்கிள் வருது. அந்த பிளெஸ்ஸிங்கை வாங்கணுன்னா உங்களோட கார்டியன் ஏஞ்சல் நீங்கள் ப்ரொடெக்ஷன் கார்டு வந்துட்டார். இதுக்கு மேலே ரீடிங் இல்லை, அவ்வளோதான். சரி, இப்போ வந்து சாமுவேல் ஏஞ்சல் உங்களுக்கு லவர் ஆரக்கிள் டெக்கில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துடலாம். Yes, when you pass from this world you take nothing with you but your soul and the memories you have shared with those who love. புரியுதுங்களா? இந்த வாழ்க்கையை விட்டு நீங்கள் போகும்போது உங்கள் சோல் தான் போகும். உங்கள் சோலோட நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் நல்ல விஷயம் பண்ணீங்க, யார் கூடலாம் அன்பாக இருந்தீங்க, அந்த நல்ல அந்த மெமரிஸை தான் நீங்கள் கொண்டு போக போகிறீங்க. ஓகேவா? அதனால் இங்கே இது ரொம்ப உங்களை ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று நீங்கள் ப்ளஸ்ஸாகவும் நினைக்கலாம், இல்லை மைனஸாகவும் நினைக்கலாம். அந்த ப்ளஸ் மைனஸ் அந்த இது கூட வந்தது. நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அதுதான் அந்த சோல் பர்பஸ் சொல்கிறேன்ல. நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளஸ்க்கான விஷயங்களை கொண்டு போவீங்க, மைனஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா மைனஸ்க்கான விஷயம். ஆனால் அடுத்த பிறவிங்கும் போது அதனால தான் இப்போ எல்லாருமே வந்து இறைவனுக்கு எல்லார் மேலேயும் அன்பு பாசம் எல்லாமே இருக்குது. அப்போ ஏன் ஒவ்வொரு குழந்தைங்க ஒவ்வொரு சுச்சுவேஷனில் ஒவ்வொரு மாதிரி சூழ்நிலையில் பிறக்கிறாங்க? எல்லாரும் ஈக்குவலாக ராஜா வீட்டிலே பிறக்க வேண்டியது தானே? எல்லாரும் பெரிய ஒரு வெல் செட்டில்டாக இருக்கிறவங்க வீட்டிலே பிறக்கணும்ல, ஏன் இல்லை? கொஸ்டின் மார்க் வருதா இல்லையா? அங்கே தான் வந்து நீங்கள் பண்ண ப்ளஸ்ஸு மைனஸ் நிற்குது.
இன்றைக்கி எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க, உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பை யாரோ ஸ்க்ரஸ் பண்ணின்னு இருக்கீங்க. நீங்கள் தேவையில்லாத, அதான் சொல்கிறேன், உங்களை அச்சு வளரல, உங்களை அச்சு வளர்த்துருந்தாங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, ஒவ்வொருத்தரையும் எப்படி ஹேண்டில் பண்ணணும், லவ் ரிலேஷன்ஷிப்பை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அன்புனா என்ன, பாசம்னா என்ன, அதெல்லாம் அந்த எஜுகேஷன் சிஸ்டமும் உங்களை வந்து ஒரு ரோபோ மாதிரி ஒரு கன்னிங் பர்சனாக தான் உங்களை மாற்றி வெளியே அனுப்புது. நீங்கள் +2 முடிச்சுட்டு வரும்போது ஒரு கன்னிங் பர்சனாக தான் வர்றீங்க. மார்க்கு மட்டும்தான் அங்கே நிற்கும். அந்த மார்க்குக்காக ஓடுனீங்க பார்த்தீங்களா, ஒரு ரோபோ மாதிரி, அதுதான் நிற்கும். அம்மா கிட்ட பாசம் இருக்காது, அப்பா கிட்ட பாசம் இருக்காது, உங்களை நம்பி வர பொண்ணுக்கிட்ட பாசம் இருக்காது, இல்லைன்னா உங்களை நம்பி வர பையன்கிட்ட பாசம் இருக்காது. எல்லாம் மணி மைண்டடாக இருக்கும். இல்லைன்னா வந்து மைண்ட் வைஸ் தான் யோசிப்பீங்க, ஹார்ட்லேருந்து வராது உங்களோட ஃபீலிங்ஸ். விடுங்க அந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை. நான் சொல்கிறேன்ல, டிவைன் பாத்தில் உங்களுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது, உங்கள் லைஃப் கோச்சிங் கிளாஸ், அதை ஜாயின் பண்ணுங்கள். எவ்வளவோ லட்சக்கணக்காக செலவு பண்ணுறீங்க எல்கேஜி படிக்கிறதுக்கு. ஒரு டாக்டர் படிக்கிறவங்களுக்கு உங்களை ஹீல் பண்ணிக்க தெரியுமா? உங்களை சரி, உங்கள் உடல் மனம் ஆன்மாவை எப்படி வச்சுக்கணும்னு தெரியுமா? சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதில் சொல்லி கொடுத்துருந்தா இன்றைக்கி ஏங்க இத்தனை ஹாஸ்பிட்டலில் இத்தனை பேர் வந்து இந்த மெடிசன் பின்னாடி சுற்றுறாங்க? எல்லாத்துக்கும் மெடிசன் மெடிசன், அதை போட்டால் அதில் ஒரு 1008 சைடு எஃபெக்ட்டு. பெரிய டாக்டரேட்டுக்கு படிக்கிறதுக்கு கூட இந்த மெத்தடை சொல்லிக் கொடுக்கல. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். It's a challenging. நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா? நான் எவ்வளோ பகிரங்கமாக உங்களுக்கு சொல்கிறேன்ல, நீங்கள் எங்கே லேக் ஆகிறீங்கன்ட்டு. அந்த குழந்தைங்கள விடுங்க, படிக்கிற பசங்களை விடுங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பில் மாட்டின்னு இருக்கீங்கல்ல, உங்களோட ஏஜ் குரூப்லாம் என்ன இருக்கும்? 18லேருந்து 30 35 வயசுக்குள்ளே இந்த ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க? மேரேஜ்னு ஒன்று பண்ணுறீங்க. இப்போல்லாம் 35க்கு மேலே தான் மேரேஜே பண்ணுறீங்க. இல்லைன்னா 30 வயசில் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம். 30 வயசுலலாம் மேரேஜ் ஆகிறது இப்போ காலகட்டத்துக்கு. ஏன்னா நீங்கள் வெல் செட்டில்டு ஆகணும். நீங்கள் வெல் செட்டில்டு ஆன பிறகு தான் அதே ஈக்குவலாக இருக்கிறவங்கள பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவீங்க. அது அங்கேயே வந்துச்சு பார்த்தீங்களா, அங்கேயே மணி மைண்டு, அப்புறம் அந்த என்ன சொல்கிறது, ஹார்ட்லேருந்து வரல அந்த விஷயங்கள். உங்கள் பிரைன் சொல்கிறத கேட்குறீங்க, உங்கள் ஹார்ட் சொல்கிறத அங்கே கேட்கல. எப்போ வந்து உங்களோட ஹார்ட்டும் உங்களோட பிரைனும், அதாவது மனசும் புத்தியும் ஒன்றா வேலை செய்தோ ஒன்றா ஒத்து போதோ அதுதான் செட் ஆகும். நீங்கள் புத்தி சொல்கிறத மட்டும் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அன்பு, அப்புறம் நான் எதிர்பார்த்த அன்பு கிடைக்கல, எப்படி கிடைக்கும்? உங்ககிட்ட தான் நீங்கள் இவ்வளோ குப்பையெல்லாம் அப்படியே போட்டு புதைச்சி வச்சுருக்கீங்களே. உங்கள் மனசுன்ற அந்த மண்ணுக்குள்ளே இத்தனை குப்பை விதைகள்லாம் விதைச்சி விட்டுட்டு அதை கிளியர் பண்ணுறதுக்கான அற்புதமாக இதுக்கு மேலே யாராலையும் கிளியராக இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூ சரி, whatever situation if you are facing, financial, health issues, whatever it is, black magic, இது ஒன்று. ஒருத்தன் நல்லா இருந்தால் பிடிக்க மாட்டேங்குது, அது வெளியே கூட இருக்க மாட்டாங்க, அந்த ஃபேமிலிக்குள்ளேயே இருப்பாங்க. ஆமாவா இல்லையா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரீடிங்கில் ஒரு சிலருக்கு, இந்த ரீடிங்கில் போன ரீடிங்கில் தெரில, பிளாக் மேஜிக் இருக்குது. அதுவும் வந்து என்ன ஏஜ், 35 40 ஏஜுக்கு மேலே அந்த அம்மா, அந்த ஒரு அம்மாங்கிற அந்த ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த புத்தி வருதுன்னா அது பொண், அது என்ன ஒரு லேடியா? அது she is arrogant, ராட்சசி அப்படி தான் சொல்லணும். ஆனால் அது பார்க்குறதுக்கு அப்படி தெரியாது. ஜென்டிலாக ரொம்ப நல்லா லக்ஸூரியஸாக ரொம்ப நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே பேசுகிறது கூட குழஞ்சி குழஞ்சி பேசும். ஆனால் கரெக்டாக உங்களை எங்கே வாட்ச் பண்ணுமோ உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. எங்கே நல்லா ஆயிடுவீங்க, எதாவது செஞ்சு சரியாயிடுவியா, இப்படிப்பட்ட கேடு. இப்போ அவங்களுக்கு தான் அந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்களாம் என்ன கொண்டு போக போகிறாங்க? அப்போ அடுத்த பிறவியில் எங்கே தெரியுமா பிறப்பாங்க? ரொம்ப ஒன்று பிறக்கும்போதே ஏதாவது பிரச்சனையோடு பிறப்பாங்க. அதனால தான் அந்த கர்மாவில் யாரும் கை வைக்க மாட்டாங்க ஈஸியாக. ஓகே, நம்ம ரீடிங் பார்க்குறவங்களுக்கு சாமுவேல் ஏஞ்சல் இதுதான் சொல்ல வர்றாரு. நீங்கள் நல்லதை செய்யுங்க, நல்ல ப்ளஸ் கர்மாவை தான் கொண்டு போக போகிறீங்க, உங்களுக்கான நல்ல மெமரிஸை நீங்கள் கொண்டு போங்க. இப்போதைக்கு உங்களை ஸ்ட்ரகிள் பண்ணவங்கள மன்னிச்சு விடுங்க. ரெண்டாவது, நீங்களும் உங்ககிட்ட ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா சரி பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறாரு தவிர உங்களை வந்து குற்றவாளியாக்கலை. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன், உங்களை சுற்றி இருக்கிற சில மனிதர்கள் பண்ணுற விஷயம், ஜல்லஸ் பீப்புள் எப்படி இருக்காங்க, உங்களோட எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்குது, உங்களோட எஜுகேஷன் சிஸ்டத்தை இப்போ போயிட்டு நம்ம நீங்கள் தான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். ஒவ்வொருத்தரும் உங்களை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த கார்ப்பரேட் உலகத்துலேருந்து உங்களை காப்பாற்றிக்க முடியும். ஏங்க எவ்வளோ தேவையில்லாததுக்கெல்லாம் செலவு பண்ணிட்டு போகிறீங்க. ஒரு இவ்வளோ பெரிய விஷயத்தை நான் வந்து இவ்வளோ இந்த மாதிரி இது எங்கெங்க கிடைக்கும் உங்களுக்கு? நீங்கள் உங்களை ஹீல் பண்ணுங்கள், உங்களை சரி பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரீடிங் பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பில் பிரேக் ஆகிட்டு ஒரு சிலர் அந்த பிரேக்கான சுச்சுவேஷனையும் வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்னு சில பேர் போராடிக்கிட்டு இருக்கீங்க. போராடி போராடி இந்த மாதிரி ரெக்கார்ட்லாம் வச்சுருந்தீங்கன்னா டைமும் வேஸ்ட்டு, காலம் வேஸ்ட்டு, அப்புறமா எல்லாம் போச்சுடாப்பா, அதுக்கப்புறம் காலம் போனதுக்கப்புறம் ராமா கிருஷ்ணான்னு சொல்லி என்ன பிரயோஜனம்?
காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். நீங்கள்லாம் வாழை மட்டையா இல்லைன்னா கற்பூரமா அப்படின்னு நீங்கள் இதை டிசைட் பண்ணிக்கோங்க. நான் கொடுக்கல, எனக்கு யூனிவர்ஸ், எனக்கு என்னோடய ஏஞ்சல்ஸ் கொடுக்குற இந்த விஷயம் அப்படியே ஸ்பார்க் ஃபயர் எனர்ஜி. அவர் என் கூட இருக்கார், எனக்கு அந்த விஷயத்தை அப்படி தெரிக்கிறார். எனக்கு அந்த வார்த்தை, எனக்கு நான் பேசலை, அவர் பேச வைக்கிறாரு. இப்படி ஒரு ஸ்ட்ரகிளை வந்து இந்த இன்றைக்கி சொசைட்டி மாட்டின்னு இருக்கு. எப்படி வெளியே வர போகிறீங்க? உங்களுக்கு எங்கே கிடைக்கும் இந்த கைடன்ஸு? எந்த ஸ்கூலில் சொல்லித்தராங்க, காலேஜில் சொல்லித்தராங்க, எந்த யூனிவர்சிட்டியில் சொல்லித்தராங்க, இல்லை எந்த ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ் சொல்லித்தராங்க? இந்த மாதிரி எந்த ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸாவது நான் கொடுத்த இந்த வாய்ஸை கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு? சும்மா டைம் பாஸ்க்கு நீங்கள் வந்து டாரோட்டில் இதை நம்ம இப்போ ஒரு உங்கள் ப்ரிடிக்ஷனுங்கிறது வந்து உங்கள் லைஃப்பை பற்றி தெரிஞ்சிடணும், கரண்ட்டில் நமக்கு எப்படி போகுது, இது நல்லா இருக்குமா சரியாக இருக்குமா, இது மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட்டு போகணுன்னு வரீங்க. தெரிஞ்சுட்டு அதில் கொடுக்குற பிளெஸ்ஸிங்ஸ் வருது, அந்த பிளெஸ்ஸிங்ஸை ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கான உங்ககிட்ட சில ஹீலிங்லாம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அதுலேயும் கைடன்ஸ் கொடுக்குறாங்க. அதுலேயே இந்த கார்டுக்கு பின்னாடி இத்தனை விஷயங்களை அவர் வச்சுட்டு உங்ககிட்ட பேசுகிறாரு. இதுக்கு மேலே என்னங்க சொல்லுவாங்க? நீ போகும்போது எதையும் எடுத்துகிட்டு போக போகிறல, உன்னோட மெமரிஸ் தான் எடுத்துகிட்டு போக போகிற, உன்னோட சோலோட. அப்போ நீங்கள் இங்கே எந்த இடத்துலலாம் லேக் ஆகிருக்கீங்க, அப்போ உங்களை கரெக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாரு. உங்கள் மேலே குற்றம் சொல்லலை, நீங்கள் இந்த மாதிரிலாம் கஷ்டப்படாதீங்க, மன வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு தவறு பண்ணிட்டாங்க, உங்களை வந்து கெடுதல் பண்ணிட்டாங்கன்னா கூட அவனை மன்னிச்சிடுங்க. அவனை நீங்கள் மன்னிக்கும் பொழுது உங்களோட தவறுகள் இறைவனால் மன்னிக்கப்படும், உங்களுக்கு அடுத்தது நல்லது நடக்கும். இனியோ சரி, இப்போது வந்து இந்த ஒரு ரீடிங் வச்சு நான் எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் தான் கொடுத்துருக்கேன். முழிச்சுக்கோங்க. இந்த கார்ப்பரேட் உலகம் வந்து உங்களை மேலே தூக்கி விடாது, நீங்கள் தான் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். நான் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கோல்டன் வேர்ட்ஸ், ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். அது எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. ஆனால் என்னோடய மெச்சூரிட்டி இருக்க பிள்ளைங்க தான் நீங்கள் பார்க்குறீங்க. நான் வீணான ஒரு வார்த்தை கூட இந்த ரீடிங்கில் கொடுக்குறதே கிடையாது. அவங்க கொடுக்குற சொல்கிறது, அவங்க என் வாய்மொழி, எனக்கு கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு வர இன்ட்யூஷன் எல்லாமே அவங்களோடது, அவங்களோட ஆதங்கம், அவங்களோட என்ன சொல்கிறது, அவங்க கொடுக்குற அந்த நம்ம பிள்ளைங்கள்லாம் இப்படி வந்து மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி ஜென்ரேஷன் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப கொலாப்ஸ் ஆகி போயிட்டுருக்கு கைஸ். முழிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ இந்த நம்ம ரீடிங் பார்க்குறவங்க, நான் சொன்ன ஏஜ் குரூப்பில் எத்தனை பேர் இருக்கீங்க, முதல்ல நீங்கள் உங்களை ஹீல் பண்ணிவிட்டு வெளில வாங்க. அடுத்தது உங்கள் பிள்ளைங்களை கவனிங்க. ஏன்னா நாளைக்கு ஜென்ரேஷன் அவங்க. நீங்கள் கரெக்ட் ஆகிட்டீங்கன்னா அவங்கள கரெக்ட் பண்ணிட முடியும். எந்த ஸ்கூல்லேயும் போய் நீங்கள் மாற்ற முடியாது, எந்த காலேஜ்லேயும் போய் நீங்கள் இதை பற்றி பேச முடியாது. ஏன்னா அவங்களாம் நீங்கள் சொல்கிறது நம்ம சொல்கிறதெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. உங்களை இந்த கார்ப்பரேட் உலகத்துலேருந்து ஒவ்வொருத்தரும் நீங்களை உங்களை தற்காத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணுங்கள். யூனிவர்ஸ் கொடுக்குற இந்த நல்ல பிளெஸ்ஸிங்ஸ், இந்த நல்ல கைடன்ஸை, இந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. God bless you.
சரி, இந்த பைல் 2 ரீடிங் உங்களுக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனல் வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, காட் bless you. குருச்சரணம்.